ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. வாகர்த்தா இவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதப் பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. சங்கிரமணம் என்ற வார்த்தையை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம். இந்த சங்கிரமணம் என்பது ஒரு காலத்தையும் மற்றொரு காலத்தையும் சேரும் ஒரு நேரமாகும். அந்த வகையிலே பௌர்ணமி அமாவாசை, அமாவாசை பௌர்ணமி, சித்திரை வைகாசி மாதங்கள், அதுபோல் 12 மாதங்கள் கூட பார்த்த விசேஷமாக ஆனி ஆடி மார்கழி தை ஆக இந்த காலகட்டங்கள் எல்லாம் சங்கிரமண காலங்கள் என்று சொல்வோம். இந்த சங்கிரமண காலத்தில் முதல் இரண்டு காலம், அதாவது பௌர்ணமி அமாவாசை இரண்டும் நமக்கு தேக ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய சங்கிரமணமாகும். கூட அமாவாசை தினம் பித்ருக்களுக்கும் மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் அன்றைய தினத்தில் எல்லா அமாவாசைகளிலும் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து அவர்களை நல்கதிக்கு அனுப்பி அவர்களுடைய ஒரு அனுகிரகத்தை நாம் பெற்று வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பார்த்தோமானால் எல்லா க்ஷேத்திரத்தை விட நம் திருவள்ளூர் வைத்திய வீரராகவ சுவாமி திருக்குளம் மிகவும் சிரேஷ்டமாக விளங்குகிறது. திருவள்ளூரில் வசிப்பதே வீரராகவ சுவாமியின் அனுகிரகம்தான். ஆக திருவள்ளூரில் நாம் எந்த இடத்திலிருந்து திதியோ தர்ப்பணமோ செய்தாலும் அது முன்னோர்களுக்கு பல வகையிலே பல மடங்கு புண்ணியத்தை சேர்த்து அவர்களை நல்கதிக்கு அனுப்பும். அதன் மூலம் நாமும் அவருடைய ஆசையை பெறுவோம். பார்த்தோமானால் இந்த சங்கமன காலங்களில் விசேஷமாக மாதந்தோறும் நாம் தர்ப்பணம் செய்வது வழக்கம். விசேஷமாக தட்சிணாயன புண்ணியகால காலங்கள். தட்சிணாயன புண்ணிய காலம் தற்பொழுது ஆரம்பமாகக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதாவது நாளைய தினம் 16/7/2024 மாலை செவ்வாய்க்கிழமை 6:30 மணிக்கு கடக ரவி.
ஆடி மாதம் பிறக்கிறது. அதை முன்னிட்டு தட்சிணாயன புண்ணியகாலம் என்று நாம் பிதருக்களை ஆராதிக்கிறோம். அதே போல் உத்தராயண புண்ணியகாலமும் தை மாதத்தில் ஆராதித்து கொண்டு வருகிறோம். இந்த புண்ணியகாலங்களில் எப்பொழுது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது என்ற கேள்வி வரும்போது, அயனே விம்சதி பூர்வே மகரே விம்சதி பரே. தட்சிணாயன புண்ணியகாலமாகப்பட்டது மாதம் பிறக்கும் முன்னே தர்ப்பணம் செய்ய வேண்டும். உத்தராயண புண்ணிய காலத்திலே தை மாதம் பிறந்த பிற்பாடு எவ்வளவு நேரமானாலும் மாதம் பிறந்து நாம் பிதருக்களுக்கு தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும். ஆக மொத்தத்தில் உத்தராயணம் இருக்கும் பொழுது இரண்டு புண்ணிய காலங்களிலும் நாம் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை கரை தேற்ற வேண்டும். அந்த வகையில் நாளைய தினம் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். எல்லோரும் நம்ம அன்பர்கள் எல்லோரும் அவர்களால் முடிந்தவரை பித்ருக்களை நாளைக்கு ஆராதிக்க வேண்டும். விசேஷமாக இந்த ஆடி மாதத்திலே நீர்நிலைகளுக்கு சென்று நீராடுவது மிகவும் நன்மையை பயக்கும். அதே போலவே ஆடி பண்டிகை என்பதும் நாளை மறுநாள் புதன்கிழமை வருகிறது. நாளை தினத்தில் நாம் வசிக்கும் இடத்தின் அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று அதிகாலையில் ஸ்நானம் செய்து பூஜைகள் செய்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிக்க வேண்டும். அப்படி நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கி தான தர்மங்கள் செய்யும் ஒரு காரியமாகப்பட்டது நமது முன்னோர்களை கரைதேற்றுவதுடன் நம் சந்ததிகள் எல்லோருக்கும் நன்மையை பயக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. நாராயண நாராயண நாராயண.